இரவா மாலையா? சரி, மாலை வணக்கம். சரியா? எல்லோருக்கும் வரலாற்று நாயகன் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நிகழ்வு கொண்டாட்டத்தில் இணைந்திருக்கும் அருள் தந்தை டாக்டர் ஜோ ஆண்ட்ரூ அவர்களை அன்புடன் ஆல்பா குடும்பத்தின் சார்பாக வரவேற்கிறோம். ஆல்பா குடும்பத்திற்கு புது உறவாக வந்திருக்கும் டாக்டர் விமல் மாணிக்கம் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். கிறிஸ்துமஸ்னாலே என்னது? கிறிஸ்துமஸ்னா என்னது? Light, star, Christmas tree, Christmas குடில், கிறிஸ்துமஸ் தாத்தா, அப்படிதானே? இதுல ஏதாவது நம்ம ஒண்ணு விட்டுருக்கோமா? நோ. வருவார் கிறிஸ்துமஸ் தாத்தா வருவார், கேக் எடுத்துட்டு வருவார், எல்லாருக்குமே தருவார். சரியா? ஓகே. அதுக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ் குடில் நம்ம எதை பேஸ் பண்ணி இந்த குடில வச்சிருக்கோம்? அம்மா கொஞ்சம் பிள்ளைங்களா கொஞ்சம் கேளுங்க. ஏதோ ஒரு குடில் அமைச்சோம் பார்த்தோம் போனோம்னு இருக்கக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்துக்காக ஒரு ஏமோட ஒரு நோக்கத்தோட இந்த குடில நாங்க அமைச்சிருக்கோம். காலங்காலமா கிறிஸ்துமஸ் நாளே என்ன பண்ணுவாங்க, ஒரு மாட்டு தொழுவம் போல ஒரு கொட்டாய் ஒண்ணு கட்டி மாட்டு தீவன தொட்டியில குழந்தை இயேசு பிறந்த குழந்தை இயேசு சுரூபத்தை வச்சு பக்கத்துல கன்னிமரியாள், இந்த பக்கம் நீதிமான் யோசேப்பு, குடிலுக்கு வெளியே நிறைய ஆடு மாடுகள், அவற்றை மேற்கிற மேய்ப்பர்கள், அப்புறம் வேற என்ன இருக்கும், அந்த மேய்ப்பர்களுக்கு அறிக்கை இட்ட வானதூதர், அப்புறம் வேற என்ன இருக்கும், வேற என்ன பார்த்திருக்கீங்க? குடில ஒரு ஒட்டகம் இருக்கும், பார்த்திருக்கீங்களா? ஒட்டகம் இருக்கும். 3 ஆடு மேய்ப்பர்கள்ட்ட ஒண்ணுமே இருக்காது கையில. ஆனா அந்த 3 ராஜா கிட்ட 3 காணிக்கை பொருள் இருக்கும். அதாவது 3 ராஜாக்கள் 3 தேசத்திலிருந்து வந்த மாதிரி ஒரு ஞாபகத்துல மொத்தம் 19 சுரூபத்தை கொண்டு இந்த குடில அமைச்சு நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அத மூன்று ராஜாக்கள் திருநாள் முடிஞ்சோடனே எடுத்து சுத்தம் பண்ணி திருப்பி உள்ள வச்சு முடிஞ்சிடும். அதோட கிறிஸ்துமஸ் முடிஞ்சு போச்சு. அந்த எண்ணத்தோட தான் நம்ம இது வரைக்கும் கிறிஸ்துமஸை கொண்டாடி இருக்கோம். அதையே மீறி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னொரு குடில் இருக்கும். நான் சொன்ன குடில் இந்த பக்கம் இருக்கு, இப்ப சொல்ல போற குடில் இந்த பக்கம் இருக்கு. இதை எதை பேஸ் பண்ணி வச்சிருக்கோம் சொல்லுங்க பாப்போம். இப்போ ஒரு சாங் பாடி தவந்தாட வேண்டும் செல்ல மலராய் உந்தன் நிழலில் நான், அதை பேஸ் பண்ணி தான் இந்த பக்கம் கையை வச்சிருக்கோம். கையில குழந்தை இயேசு பிறந்திருக்காரு. எதை பேஸ் பண்ணிருக்கணும்? நம்ம அவர் கையில இருக்கிறோம், நம் கையில் இறைவன் என்ற நோக்கத்தோட தான் இந்த பக்கம் இந்த குடில அமைச்சிருக்கோம். சரியா? சும்மா ஏதோ ஒண்ணு வச்சிருல. இந்த பக்கம் பாரம்பரியமா வைக்கிற குடில், இந்த பக்கம் இறைவன் கையில் நாம், நம் கையில் இறைவன் என்ற நோக்கத்துக்காக இந்த பக்கம் வச்சிருக்கோம். ரெண்டு முடிஞ்சு போச்சு. நடுவுல புதுசா ஒரு லைட் ஒண்ணு போட்டோம். அங்கதான் எல்லாமே கேண்டில் வச்சோம். எதுக்கு? இதுதான் இந்த வருஷ குடில். இந்த குடிலோட என்ன நோக்கத்துக்காக வச்சிருக்கோம்? இப்படி இதுல பாத்தீங்கன்னா எந்த சுருவமே இருக்காது. இதுல கன்னிமாரிகள் இருக்க மாட்டாங்க, நீதிமான் யோசப் இல்ல, ஆடு மாடு இல்ல, எதுவுமே இல்லை. ஆனா இதுதான் இந்த வருஷம் ஆல்பா குடும்பத்தாரின் குடில். இதுல பாத்தீங்கன்னா டைமிங் இருக்கும். காலத்தை குறிப்பதற்காக, நேரத்தை குறிப்பதற்காக மணித்துளிகளை வச்சிருக்கோம். நடுவுல இதயம் எல்லாருக்கும் இருக்கு. அந்த இதயத்தை ஒரு வடிவு பண்ணி இதய ஷேப்ல அந்த இதயத்துக்குள்ள இறைமகன் இயேசு பிறந்திருக்கிறாரா, பிறக்க வேண்டுமா? பிறக்க வேண்டும். இந்த நோக்கத்தை பிள்ளைங்க உங்களுக்காக தான் இந்த குடில இந்த நோக்கத்தோட இங்க அமைச்சு வச்சிருக்கோம். புரியுதா பிள்ளைங்களா? புரியுதா இல்லையா? இந்த குடிலோட அமைப்பு சரியா? இறைவன் என்றென்றும் நம் கையில் நம் இதயத்தில் இருக்க வேண்டும். சரியா? இறைவன் நம்ம எல்லோருக்கும் பொதுவானவரா இல்லையா? இறைவன் இந்துக்கு ஒரு இறைவன், முஸ்லீமுக்கு ஒரு இறைவன், கிறிஸ்தவனுக்கு ஒரு இறைவன் இருக்காங்களா? இறைவன் என்பவர் பொதுவானவர், எல்லோருக்கும் பொதுவானவர். அப்ப இந்த மதங்கள் எல்லாம் அந்த இறைவனிடம் நம்மளை அழைத்து செல்லும் வழிகள். அந்த வழிகள் நம்மளை எப்பவுமே தப்பான வழியில யாரையுமே அழைத்து செல்லாது. சரியா?
எல்லா மதத்தினரும் மூணு விஷயத்த, குறிப்பா மூணு விஷயத்த வலியுறுத்தி சொல்லுவாங்க. ஒண்ணு அன்பாயிரு, ஒண்ணு ஈக குணத்தோடு இரு, ஒண்ணு பொறாம கொள்ளாத நேர்மறை சிந்தனையோட இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லியிருக்காங்க எல்லாமே. பிள்ளைங்களா கேக்குறீங்களா? இதை தவிர வேற ஏதாவது உங்களுக்கு இந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது தப்பா ஏதாவது சொல்றாங்களா மூணு மதத்திலையும்? இல்ல இல்ல. ஒண்ணு அன்பா இருக்கணும், ஈக குணத்தோட இருக்கணும், பொறாம இல்லாம இருக்கணும். அப்படிதானே? இப்போ நீங்க எல்லாம் படிக்கிற பிள்ளைங்க, இப்ப படிச்சு வந்துட்டு இருக்கீங்க. அந்த இறைவனை எப்படி நம்ம காண முடியும்? நீங்க படிச்சு முடிச்சோடனே உங்க ஞானத்தை வளர்த்துப்பீங்க. அந்த ஞானத்தின் வெளிப்பாடாக நம்ம முன்னோர்கள் நமக்காக எழுதி வைத்த நிறைய நூல்கள், புக்குகளை படிங்க. அதுல இருக்க இறை சிந்தனைகளை உள்வாங்குங்க. அந்த இறை வார்த்தை உங்க மனசுல வச்சீங்க, நீங்க என்னைக்குமே அந்த இறைவனை அடையலாம். ஒண்ணு. ரெண்டாவது ஈகை. ஈகைன்னா என்னது? ஈகைனா கொடுக்கணும். எல்லாருமே கொடுங்க. கொடுக்கணும்னா வெறும் பணம் மட்டும் இல்ல, உங்களுடைய நேரம், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பணம், செல்வம் எதுவா இருந்தாலும் யாருக்கு கொடுக்கணும்? தேவையானவங்களுக்கு கொடுக்கணும்ன்றது ஒரு பக்கம். ஆனா இதெல்லாம் யாரால திருப்பி தர முடியாதோ அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். இதுதான் பொது நலத்தோட கொடுக்கிறது. இதுதான் பொது நலத்தோட கொடுக்கும் ஈகை குணம். அந்த ஈகை குணத்தை நம்ம வளர்த்துக்கணும். மூணாவது பொறாம இருக்கக்கூடாது. உங்க கூட படிச்சுட்டே இருப்பான், உங்க கூட விளையாடிட்டே இருப்பான், உங்க கூட சைக்கிள் வந்திருப்பான்.
அது வந்து
இதை பேஸ் பண்ணி ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, சினிமா பாட்டு. உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? தெரியாதா?
இல்ல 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 சார், இது அந்த குரூப் இல்ல, இது தனி தான் சார். இது வெளி ஆளுங்க தான். முகப்பேர்
பல நூல் படித்து நீ வளர்க்கும் கல்வி, பொது நலமெனவே நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம்.
ரெஃபரன்ஸ் தான் வந்துச்சு. பட் அந்த குரூப் கிடையாது. நாலு
பாருங்க, பல நூல் படித்து நீ வளர்க்கும் கல்வி, பொது நலமெனவே நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான்.
அது திருச்சூர் குரூப், ஆனந்தராஜ்ன்றது திருச்சூர் குரூப் சார். அது ரெண்டும் திருச்சூர். ஆனந்தராஜ் மட்டும் நீங்க வாங்க சார்.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார்.
கொஞ்சம் வெளியூர் ஓப்பன் பண்ணுறாங்க. இன்னைக்கு போகலான்னு இருந்தால் போக முடியாது. ஏன்னா இப்போ வீராசாமி வந்துட்டார் ஆஃபீஸ்க்கு. இல்லை இல்லை, வந்துடும் சார், வந்துடும் வந்துடும். அவருக்கும் வந்துருவாங்க.
அந்த கருணை நெஞ்சம் உங்களுக்கு வேணுன்றதுக்காக தான் இந்த நெஞ்ச வடிவம்.
நான் நாளைக்கு புஷ் பண்ணி வாங்கிடுறேன் சார். அது வந்து இவருக்கு கோட்டாக் அருண்கிட்ட கொடுத்துருக்கேன் சார்.
அவர் குடிகொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த குழந்தை இயேசு அந்த இதயத்தை திறந்திருக்கிற மாதிரி இந்த குடியில நாங்க இந்த வருஷம் அமைச்சிருக்கோம்.
சாரி சார், அருண் இல்லை, மனோஜ். கோட்டாக் மனோஜ். இப்போ ஓகே சார்.
புரியுதா?
இவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்கன்னா பேப்பர் எடுக்கணும்.
இந்த சிந்தனையோடு இந்த குடியை அமைத்த நம் முதல்வர் அருண்குமாருக்கு ஒரு பாராட்டு, பெருத்த பாராட்டு.
என்ன சார்?
அதுக்கு ஒத்துழைப்பு அளித்த நம் ஆசிரியர் பெருமக்களுக்கு சிறப்பான ஒரு பாராட்டு.
இல்லை சார், அது ஜனவரி சார். அது ஜனவரி போய்
இரவு பகல் பாராமல் உழைத்த நம் மாணவங்களுக்கு என்ன பண்ணலாம்?
இருக்காங்க சார். சார், ஏகநாதன் வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க சார்.
மாணவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டுலாமா?
ஆனால் சுஜன் 5 வருஷம் இருக்காங்க. 5 வருஷம் பண்ணலாம்னு சுரேஷ் சொல்லிட்டாரு.
போடுங்க.
அது வாம்னு இருக்கு சார்.
என்றும் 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 இன்றும் என்றும் இறைவன் நம் உள்ளத்தில் இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்ற இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்வில் உங்கள் எல்லோருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நாள் வாழ்த்துக்கள்.
ஆஹா, இல்லை சார்,
பிறக்க போகும் புத்தாண்டு நாம் எல்லோருடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் செல்வம் பெருகி எல்லாம் குதூகலமா வாழ வேண்டும் என்று புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் நிறைவேறுகிறேன்.
அவ்வளோதான் சார். இது தவிர வேறு எதுவும் இல்லை. ஆஹா, இல்லை சார், இல்லை சார். சரி சார், வேறு எதுவும்?
நன்றி.
Thank you, sir, for your inspiring and encouraging words. The children of our third, fourth, and fifth are ready to fill the stage with energetic colors and spirit of Christmas.